ரஜினிகாந்த் நடிக்கப் போகும் தலைவர் 173 திரைப்படத்தை சிபி சக்கரவர்த்தி இயக்கப் போகின்றார் என்பது உறுதியானது. இம்மாதம் துவக்கத்தில் தான் இதன் அறிவிப்பு அதிகாரப்பூர்வமாக படக்குழுவால் அறிவிக்கப்பட்டது. டான் படத்தை இயக்கிய சிபி சக்கரவர்த்தி தான் தலைவர் 173 படத்தை இயக்கப் போகின்றார் என்ற அறிவிப்பு பலருக்கு ஆச்சரியமாக இருந்தது. ஏனென்றால் அதுவரை தலைவர் 173 படத்திற்காக பல இயக்குநர்களின் பெயர்கள் பேசப்பட்டு வந்த நிலையில் திடீரென யாரும் எதிர்பார்க்காத வகையில் தலைவர் 173 பட வாய்ப்பு சிபி சக்கரவர்த்திக்கு கிடைத்திருக்கின்றது. இந்நிலையில் தற்போது தலைவர் 173 திரைப்படத்தின் ப்ரீ புரொடக்ஷன் பணிகள் போய்கொண்டிருக்கின்றது. இன்னும் ஓரிரு மாதத்திற்குள் இப்படத்தின் படப்பிடிப்பு துவங்கலாம் என தெரிகின்றது. ரஜினிகாந்த் தற்போது ஜெயிலர் 2 ஷூட்டிங்கில் பிஸியாக இருப்பதால் அதனை முடித்துக் கொண்டும் தலைவர் 173 படப்பிடிப்பில் இணைவார் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இதற்கிடையில் இப்படத்தில் நாயகியாக நடிக்கப் போவது யார் என்ற கேள்வியும் ரசிகர்கள் மத்தியில் அதிகரித்து வருகின்றது. சிபி சக்கரவர்த்தி இயக்கும் இப்படத்திற்கு அனிருத் இசையமைக்க உள்ளார் என முடிவான நிலையில் இப்படத்தின் நாயகி யார் என தெரிந்து கொள்ள ரசிகர்கள் ஆவலாக இருக்கின்றனர். அதற்கான க்ளூ ஒன்று தற்போது கிடைத்திருக்கின்றது. அதாவது இப்படத்திலும் ஒரு முன்னணி நாயகி தான் நடிக்க போறாராம். ஆனால் அவர் இதுவரை ரஜினியின் படத்தில் நடிக்காத ஒரு நடிகையாம். அது மட்டுமல்லாமல் இப்படத்தில் இரண்டு நாயகிகள் நடிக்கவும் வாய்ப்பிருப்பதாக சொல்லப்படுகின்றது. ஒருவர் எவர் கிரீன் நாயகி என்றும் மற்றொருவர் இளம் முன்னணி நாயகி என்றும் தகவல்கள் வருகின்றன. ஆனால் அந்த நாயகிகள் யார்? உண்மையிலே இப்படத்தில் இரண்டு நாயகிகள் நடிக்கின்றார்களா என்பது தெரியவில்லை. ஏற்கனவே ரஜினி 173 திரைப்படத்தை ராம்குமார் பாலகிருஷ்ணன் இயக்கப் போவதாக தகவல்கள் வந்தது. அப்போது தலைவர் 173 படத்தில் ரஜினியுடன் சாய் பல்லவி இணைந்து நடிக்கப் போவதாக செய்திகள் வந்த வண்ணம் இருந்தன. ஆனால் தற்போது இயக்குனர் மாறியிருப்பதால் சாய் பல்லவியை இப்படத்தில் நடிப்பாரா என்பது தெரியவில்லை. ஆனால் ஒன்று மட்டும் உறுதியாக சொல்லப்படுகின்றது. தலைவர் 173 திரைப்படம் ஒரு குடும்ப கதை என்பதால் கண்டிப்பாக இப்படத்தில் ஹீரோயினுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டு இருப்பதாக தெரிகின்றது. எனவே இப்படத்தில் நடிக்கப் போகும் நாயகியை சிபி சக்கரவர்த்தி மிக கவனமாக தேர்ந்தெடுப்பார் என்பது மட்டும் உறுதியாக சொல்லப்படுகின்றது. இதைத் தொடர்ந்து இதுவரை ரஜினியுடன் நடித்திராத நாயகியை தலைவர் 173 படத்தில் நடிக்க வைத்தால் புதிதாக இருக்கும் என்பதும் ஒரு சில ரசிகர்களின் கோரிக்கையாக உள்ளது. இந்நிலையில் தலைவர் 173 திரைப்படம் அதிரடியான ஆக்ஷன் படமாக மட்டுமல்லாமல் பக்காவான குடும்ப படமாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. தொடர்ந்து ஆக்ஷன் படங்களாகவே நடித்து வருவதால் ஒரு மாறுதலுக்கும் ரஜினி குடும்ப பாங்கான லைட் ஹார்ட்டட் படமாக நடிக்க முடிவெடுத்திருக்கிறார். அதன் காரணமாக தான் சுந்தர் சியை தன் அடுத்த பட இயக்குநராக தேர்ந்தெடுத்தார். ஒரு சில காரணங்களால் சுந்தர் சி தலைவர் 173 படத்திலிருந்து விலகும் அவருக்கு பதில் அந்த வாய்ப்பு சிபி சக்கரவர்த்திக்கு கிடைத்திருக்கின்றது. டான் படத்திற்கு பிறகு தன் அடுத்த படத்தை இயக்குவதாக 3 வருடங்களுக்கு மேலாக காத்து கொண்டிருக்கிறார் சிபி சக்கரவர்த்தி. அவரின் காத்திருப்பிற்கு ஒர்த்தான வாய்ப்பு தற்போது அமைந்துள்ளது. கண்டிப்பாக இந்த பொன்னான வாய்ப்பை மிக சரியாக சிபி சக்கரவர்த்தி பயன்படுத்துவார் என எதிர்பார்க்கப்படுவது குறிப்பிடத்தக்கது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க.